கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று மத்தேயு நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 36 முதல் 43 வரை உள்ள இறை வார்த்தைகளில் ஒரு நல்ல அழகான ஒரு கதை. அந்த கதைக்கு பின்னாடி இருக்கிற மறை உண்மையை ஆவியானவர் கற்றுத்தருகிறார். கதை என்னன்னா, ஒரு வயலுக்கு சொந்தக்காரர் இந்த வயலில் நல்ல கோதுமையை விதைக்கிறார். அது வளர்ந்து வரும் பொழுது பார்த்தீங்கன்னா அது கூட களைகளும் வளருது. அதை பார்த்த அந்த வேலைக்காரங்க உரிமையாளர்கிட்ட கேட்குறாங்க, நல்ல விதைகளை தானே விதைச்சிங்க, இவங்க எங்கேருந்து களை வந்தது? அவர் சொல்றாரு, அலகை பகைவன் வந்து அதை விதைச்சிட்டு போயிட்டான் நம்ம தூங்கும்போது. அப்போ உடனே பிடுங்கிடுவோமா கேட்கும் பொழுது, வேண்டாம் வேண்டாம், அதை பிடுங்குனா நல்ல பயிரும் பிடுங்க நேரிடும், வேண்டாம், அறுவடை வரை விட்டுருங்க, அறுவடையில் களைகளை பிரித்து தீயில போடுங்க, கோதுமை மணிகளை களஞ்சியத்தில் சேருங்கன்னு சொல்லி அதுக்கு தீர்ப்பையும் சொல்லுகிறார். இதில் நமக்கு என்ன பாடம் ஆவியானவர் கற்றுத்தருகிறார்? ஏசப்பாவே விளக்கம் கொடுக்கிறார். நிலம் உலகு, நல்ல மணிகள் இந்த மக்கள், விதைப்பவர் இறைமகன், களைகள் தீயவர்கள், அறுவடை நாள் நியாயத்தீர்ப்பு, அறுவடை செய்பவர்கள் வானதூதர்கள், நல்ல மணிகள் மோட்சத்திற்கும் தீயவர்கள் அக்னிக்கும் போடப்படுவார்கள். அதுவும் கிளியர் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு என்ன பாடம்? இப்போ ஒரு நல்ல வயலில் நெல்லை விதைக்கிறோம். நம்ம நல்ல நெல் தானே விதைப்போம். கதிர் கூட களையும் வளரும். அந்த கதிர் நல்ல பயிருக்கும் களைக்கும் கூட வித்தியாசம் தெரியாது, ஒன்று போல தான் இருக்கும். ஆனால் கதிர் வரும் பொழுது நல்ல மணிகள் தலையை தாழ்த்து வளைந்து விடும். இந்த களையிலிருந்து வரக்கூடிய அந்த கதிர் இருக்குல்ல, பொய்க்கதிராக இருக்கும், அதில் அரிசி இருக்காது, நிமிர்ந்து நிற்கும். நல்ல கதிர்கள் வளைந்து நிற்கும், பொய்க்கதிர்கள் நிமிர்ந்து நிற்கும். அப்போதான் அது வித்தியாசமே தெரியும். அப்போதான் ஆண்டவர் சொல்றாரு, அறுவடை செய்யும் பொழுது அறுவடை செய்த பின் களைகளை பிரித்து தீயில போட்டுருங்க, நல்லது களஞ்சியத்தில் சேருங்க. இந்த உலகத்தில் நல்ல மக்களோடு ஆண்டவர் நல்ல மக்களைத்தான் படைக்கிறார். அலகை தீயவர்களை உருவாக்குகிறார். அதான் சொன்னா, நல்லது தானே படைச்சேன், களை எங்கிருந்து வந்ததுன்னா அலகை விதைத்து விட்டார்.
அப்போ இந்த நல்ல மக்களோடு களையும் தீயவரும் வளர்கிறார்கள். இப்போ அறுவடைக்கு முன்பதாக அந்த களையை நம்ம பிடுங்கினா என்னதாகும்? ஆண்டவர் சொல்றாரு, நல்ல கதிர்களும் நல்ல பயிரும் பாதிக்கப்படும். அது எப்படி? நமக்கு தீயவன் அழிஞ்சா நல்லது தானே நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவரின் திட்டத்தை பாருங்க. 2 மக்கபேயர் 6:14 வாசித்து பாருங்க. அதுல சொல்லியிருக்கு, பிற இனத்தோர் தங்கள் பாவத்தின் முழு அளவை அடைந்து தண்டனைக்காக விடப்பட்டிருக்கிறார்கள். அப்போ நம்ம மத்தியில பாருங்க, இன்றைய உலகம் கோட்சேயை கூட நல்லவன் புனிதன் என்று சொல்லுகின்ற உலகம் இது. அப்ப நம் அருகிலே ஒரு தீயவன் இருக்கிறான், ஆனால் வெளியில ஒன்றும் தெரிய மாட்டாங்க, இவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரியல. அப்படிப்பட்ட ஒருவனை ஆண்டவர் தண்டித்து அவன் செத்து விட்டான்னு என்ன சொல்லுவான்? ஐயோ, அந்த மனுஷன் நல்லா தானே இருந்தான், அவன் இப்படி ஆண்டவர் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நல்ல மனிதனுடைய நம்பிக்கையும் பாதிக்கப்படும், அவனுடைய மனதிலே ஒரு தாக்கம் உண்டாகும். ஆனா அந்த தீயவன் அவன் பாவத்தின் மிகுதியை அடைந்து அவன் ஒரு பாவி, ஒரு கொடியவன் என்று அவன் செய்கின்ற செய்கைகளினால் உலகிற்கு தெரிய வரும் பொழுது ஆண்டவரை தண்டிச்சா என்ன சொல்லுவாங்க? அவன் எவ்வளவு அநியாயக்காரன், அதான் ஆண்டவர் தண்டிச்சிட்டார். அதுதான் ஆண்டவருடைய திருவுளம். அதனாலதான் சொல்றாரு, களையை பிடிங்கிறாதுங்க, நல்ல பயிர் பாதிக்கப்படும், விட்டுருங்க, அறுவடைவர் வரட்டுமே. அப்ப நல்ல கதிர் தன் தலைதாழ்த்து நிற்கும், இவன் அகங்காரத்தின் உச்சத்திலே தமிழ் தலைநிமிர்ந்து நிற்பான், அறுத்து தீயில போட்டுருங்க. அன்பானவர்களே, நாம் இந்த உலகிலே வாழுகின்றோம். நமது குணநலன் நமக்கும் ஆண்டவருக்கும் தெரியும். என் உள்ளத்தின் சிந்தனை, என் செயல்பாடுகள், என் சொல் எல்லாம் பரிசுத்தமாக இருந்தா நான் நல்லவன். இல்லை வெளிவேஷம் போட்டுட்டு என் சிந்தனை கொடிது, செயல் கொடிது என்றால் நான் தீயவன். இது மக்களுக்கு எவ்வாறு தெரியும்? நமது வாழ்க்கையிலே என்றாவது ஒரு நாள் நமது பொய் முகங்கள் வெளியே வரும் பொழுது தீயவன் தீயவள் என்று மக்களுக்கு தெரியும். அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இறுதி வரை காத்திருப்பேன். ஒன்னே ஒன்று, நல்ல பயிர்கள் நல்ல பயிர்கள் தான் என்றும், களைகள் களைகள் தான். களைகள் ஒரு நாளும் நல்ல பயிராக வாய்ப்பே கிடையாது. ஆனால் கனி தராத நல்ல கதிர்கள் கனி தராமல் இருக்கும் பொழுது அதை கொத்தி எருவிடும் பொழுது அது கனி தரும். அன்பானவர்களே, ஆண்டவர் நம்மை களைகளாக பார்க்க விரும்பவில்லை, நல்ல கனிதர்களாக பார்க்க விரும்புகிறார். நம்மிடையே இருக்கின்ற களைகள் இருந்துவிட்டு போகட்டும். இந்த களைகளை பார்த்து நாம் பொறாமைப்படவோ எந்த பதட்டமோ அடைய தேவையில்லை. அவர்கள் அக்கினிக்காக விடப்பட்டிருக்கிறார்கள். எனவே நான் ஓடுகின்ற ஓட்டத்தில் கனி தருபவனாக வாழ என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். என்னை விதைத்த என் இறைவா, என்னிடமிருந்து நல்ல கனிகளை நீர் அறுவடை செய்ய என்னை பதப்படுத்தும், ஆவியின் வல்லமை தாங்க, இறைவார்த்தையின் பலத்தை தாங்க என்று ஜெபித்து ஆண்டவருக்கு கனி கொடுப்பவர்களாக மாறுவோம். களைகள் களைகளாகவே இருந்து விட்டு போகட்டும், ஆண்டவர் அதை பார்த்து கொள்வார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆவியின் நிறைவினால் எங்களை வழிநடத்தும் ராஜா, உமது இறைமகன் எங்கள் மீட்பர் இயேசப்பா மூலம் இன்று நீர் எங்களுக்கு கற்றுத்தந்துள்ள பாடம், நீ களை அல்ல, நல்கனி கொடுக்கும் நல்ல பயிர். இப்பொழுது கனி தராமல் இருக்கின்றாய், கனி கொடுப்பவனாக நான் உன்னை மாற்றுவேன். உன்னை என்னிடம் ஒப்புக்கொடு. உன்னை சுற்றிலும் உன்னோடு இந்த உலகில் வாழுகின்ற களைகள், அவர்களின் வளர்ச்சி நிமிர்ந்து நிற்கின்ற அந்த நிலை, நீ கலங்காதே, அவர்கள் அக்னிக்காக காத்திருக்கிறார்கள். நீ தலைகுனிந்து எனக்கு கனி தருபவனாக இருக்கும் பொழுது உன்னை நான் என் களஞ்சியமாக மோட்சத்தில் சேர்ப்பேன். கவலை கொள்ளாதே. நீ கனி கொடுப்பவனாகவும் பிறரை கனி கொடுப்பவர்களாகவும் மாற்றும்படிக்கு நான் உன்னை படைத்துள்ளேன். எனவே என் ஆவியானவரை பெற்றுக்கொண்டு நீ உலக கவலைகளை மறந்து எனக்கு கனி தருபவனாக, களஞ்சியத்தில் சேர்க்கப்படும் நல்ல கோதுமை மணிகளாக வாழ உங்களை ஒப்புக் கொடுங்கள் என்று கேட்கிறேன். தகப்பனே, இதை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை பயன்படுத்துங்கப்பா, எங்களை வழிநடத்துங்க. ஆத்தும பாரத்தோடு நாங்கள் பயணித்து அநேக ஆத்துமாக்களை உமது சமூகத்திலே கொண்டு வர எங்களை கருவிகளாக மாற்றி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தாய் மரியாளோடு சில துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். அன்பானவர்களே, நாம் நல்ல பயிர்கள் கனி கொடுப்போம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.